போடும். ஓ ஆமாம். போ அக்கா, வியூவர்ஸ் ஓட்டம் இது வைக்கவும். அப்படியா? இல்லை, நோ. ஃபோட்டோவில் எப்படி இருக்கேன்? நான் தான் ஃபோட்டோ நல்லா இருக்கேன் நான் சொல்லுங்க.
நீ வேற
அஜித்து பேக் டிபி சூப்பர், நல்லா இருக்க அக்கா தான். ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. ஆமாடா.
நெட்டு காலி என்ன தெரியுமா வைக்கிறது?
வெள்ளையாய் மன பிள்ளையாய் குணம் கொண்ட வள்ளியல்லவா, இத்தனை தாயனை என்னை தாங்கிய தெய்வமணி அல்லவா.
எவ்வளோ?
நல்லா இருக்கீங்க. Thank you Murthy. ஆ
net off பண்ண.
குட்டி சரி பாரு, நான் பெயர் பெட்ரோல் போட்டு வரேன். பெட்ரோல் போட்டு வரியா? அட அஜித்து, அந்த பேக்ரவுண்டு எடுமா. ஏன் நான் தான் அது பதினொன்று லைக்மா வேலூர். Thank you bro. ஏன் பேக்ரவுண்டு நல்லா இல்லையா? பிடிக்கலையா உங்களுக்கு? ஐயோ பேக்ரவுண்டு பிடிக்கலையா? குட்டி விரதம் முடிந்தது. முடிந்ததா? இல்லை, இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது நாள் இருக்கு. அக்கா வந்துடுவேன், நல்லா இல்லைன்னு அழு அழுவாத. ஆ சரி, அழுவல தம்பி, போயிட்டு வா. பேக்ரவுண்டு நல்லா இல்லையா?
ஆ அம்மா,
ஐயோ ஏடா.
கை கிடைக்க முடியுமா விளாட்றதுக்கு?
பதினொரு மணிக்கு மேலே மெம்பர்ஷிப் லைவ் இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க.
எனக்கு ஏய்,
ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். சும்மா சொன்னேன். சிவா தம்பி டுடேவே கே டுடே வா ஆ தங்கச்சி குழந்தை வாங்க வாங்க தங்கம்மாக்கா, எல்லோரும் நல்லா இருக்காங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா?
முடிஞ்சுட்டலமா.
என்னடா தங்கம்மாக்கா நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா தங்கம்மாக்கா? ஃபேமிலியில் எல்லோரும் நலமா?
எதுனா வைய பாக்குறது.
மெம்பர்ஷிப் லைவ் எப்படி ஜாயின் பண்ணுவது? அப்படியா? ஐயோ நான் என்ன சொல்லுவேன்? என்னாச்சு குட்டி? ஒத்தையில வாடு ரெடி அது போலாமா, சித்திரைக்கே இருக்கிறையே உன் கோலமா.
கை காட்டுங்க பாய்.
போட்டோல பார்க்கும்போது என் தங்கச்சி பார்க்க எனக்கு திஷ்டியே போட்டுட போல. நல்லா வைங்க. ஓகே ஓகே தங்கம்மாக்கா. குட்டி என்ன இப்படி பொருளை கிளப்பி விடுற? மெம்பர்ஷிப் லைஃப் எப்படி இருக்கும்? அப்படியா? வாவ் வாவ், இது மாதிரி தான் இருக்கும். ஜாயின் பண்ணுங்க. லைவ்ல லைக் பண்ணுங்கப்பா. லைக் கரோ. Super, thank you Pandi. அப்பப்போ மாத்திக்கிட்டே இருப்போம்.
சாக்லேட் இதை பாரு, நான் சொல்றதுக்கு சாக்லேட்டா அதுக்கு அப்புறம் கடிக்கணும். ஓகேவா? ஓகேவா? நான் எப்போ பண்ணுவேன் இங்க பண்ணுவேன்.
உனக்காக நானும் வரேன் அது ஓரமா.
ஓகேவா? போன
அக்கா ஒரு நாள் மாமாவை சேர்த்து லைவ் போடுங்கள் அக்கா. ஓகே மூர்த்திமா, கண்டிப்பாக. நான் நல்லா அழகு சகோதரி. ரொம்ப நன்றி சகோதரர். அக்கா குட்டி சொல்றது உண்மையா அக்கா? இல்ல தம்பி, சும்மா சொல்லுவது. சிவா சாப்பிட்டியான்னு கேக்குறாங்க குட்டி பாப்பா. அக்கா இது நல்லா இருக்கு போட்டோ. நல்லா இருக்கா? ஐயோ நீயே சொல்லிட்டேடி என் தங்கம். Thanks D தங்கம். நீனே அக்கா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டேல. ஐயோ கேமிங்க உம்மால தராதே. மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணு, லைவ்ல லைக் பண்ணு. ஓம் ஓகே அக்கா. ஓகே எம்கே தம்பி. சும்மா சொல்லிடுங்க தம்பி, யாராச்சும் ஜாயின் பண்ணுவாங்க அப்படின்னு. ஓம் சிவா. உங்க ஊர் திருவிழாக்கு நாங்கெல்லாம் வரலாமா? வா மணி, வா மணி, வாங்க வாங்க. மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணி பேசுங்க.